இந்த முருகா என்னும் திருநாமத்திற்கு மட்டும் ஏன் இத்துணை சிறப்பு? ஆறுமுக வித்தகனும் ஆறிரு புயத்தரசும் ஆதி முடிவற்ற திருநாமக்காரனும் என்று திருவேளைக்காரன் வகுப்பிலே அருணகிரிநாதர் குறிப்பிடுகின்றார். ஆதி முடிவற்ற திருநாமக்காரன், கணக்கில் அடங்காத எண்ணிலடங்காத திருநாமங்களை உடையவன் தான் திருமுருகப் பெருமான் என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகின்றார். அதே வேளையில் பாருங்கள், முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வா என்று கந்தர் அனுபூதியிலே பதினைந்தாவது பாடலிலே முருகப்பெருமானை நினைந்து உருகுகின்றார். முருகா குமரா குஹா என்று விடாமல் நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் நம்முடைய நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய பாரம் முழுவதும் நீங்கிவிடும். நெஞ்ச கனகல்லு உருகி நீர்த்தன்மையதாகி அந்த நீர் தடாகத்திலே எம்பெருமான் முருகப்பெருமானுடைய தாமரை போன்ற அந்த பாத மலர்கள் மலரும் என்பதைத்தான் அருணகிரி இங்கே குறிப்பிடுகின்றார். ஆதி முடிவற்ற திருநாமக்காரன் முருகப்பெருமான் என்று சொல்லிவிட்டு முருகன் குமரன் குகன் என்று மூன்று நாமங்களை எடுத்து அதிலும் முதலாவதாக முருகா என்னும் நாமத்தை அருணகிரி குறிப்பிட காரணம் என்ன? இன்னும் பாருங்கள், நக்கீரர் தன்னுடைய திருமுருகாற்றுப்படையிலே அரும்பெறல் மரபில் பெரும் பெயர் முருகா என்று சொல்லுகின்றார். பிறரால் பெறுவதற்கரிய இலக்கணங்களை உடைய பெயர்தான் இந்த முருகா என்பது என்று நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலே சொல்லுகின்றார். இன்னும் அருணகிரிநாதர் ஒருபடி மேலே சென்று என்ன சொல்லுகிறார் பாருங்கள். மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் என்று சொல்லுகின்றார். முருகா என்பது ஒரே ஒரு பெயர் தானே, ஒரே ஒரு நாமம் தானே. முருகா என்னும் நாமம் என்று தானே சொல்ல வேண்டும். முருகா என்னும் நாமங்கள் என்று பன்மையிலே அருணகிரிநாதர் ஏன் சொல்ல வேண்டும்? இந்த முருகா என்னும் நாமத்திற்கு அப்படி என்ன சிறப்பு இருக்க முடியும்? அதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம் என்று. இந்த முருகா என்னும் நாமத்துக்குள் எத்துணை சிறப்புகள் இருந்தால் நக்கீரர் அரும் பெயர் என்று சொல்லுவார், பெரும் பெயர் என்று சொல்லுவார், அருணகிரிநாதர் முருகா என்னும் நாமங்கள் என்று சொல்லுவார். இந்த முருகா என்னும் நாமத்தை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். முருக என்று நாம் சொல்ல வேண்டும். இந்த மூ என்னும் எழுத்து இருக்கிறது பாருங்கள், இது முகுந்தனாகிய திருமாலை குறிக்கின்றதாம். ரு என்ற எழுத்து ருத்ரனாகிய சிவபெருமானை குறிக்கின்றது. கா என்ற சொல் அந்த எழுத்து கமலனாகிய பிரம்மாவை குறிக்கின்றதாம். படைக்கின்ற தொழிலை செய்யக்கூடிய பிரம்மனையும் காக்கின்ற தொழிலை செய்யக்கூடிய திருமாலையும் ஒடுக்குகின்ற தொழிலை செய்யக்கூடிய சிவபெருமானையும் உள்ளடக்கியதுதான் இந்த முருகா என்னும் திருநாமம். ஆகவே முருகா என்று ஒரு தரம் உச்சரித்தாலே இந்த மூன்று தெய்வங்களையும் மும்மூர்த்திகளையும் வணங்கிய பலன் கிடைக்குமா?
இன்னும் பாருங்கள், இந்த படைத்தல் தொழிலை செய்கின்ற பிரம்மா தன்னுடனே தன் நாக்கிலேயே சரஸ்வதி தேவியை வைத்திருக்கின்றார். அதே போல பாருங்கள், திருமால் என்று அழைக்கப்படக்கூடிய முகுந்தன் தன்னுடைய திருமார்பிலே திருமகளுக்கு இடம் கொடுத்திருக்கின்றார். சிவபெருமான பாருங்க, தன்னுடைய இடப்பாகத்திலேயே உமையம்மையை வைத்திருக்கின்றார். ஆகவே முருகா என்று நாம் சொல்லும் போது இந்த ஆறு தெய்வங்களையும் வணங்கிய ஒரு பலன் கிடைக்குமா? அதே நேரத்தில் பாருங்கள், தன்னுடைய குழந்தையை இந்த உலகம் வழிபடுகிறது என்று தெரிந்தவுடன் தாய் தந்தையாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் பார்வதி தேவுக்கும் அவ்வளவு சந்தோஷம். அதே நேரத்துல பாருங்க, தன்னுடைய தம்பியை வழிபடுகிறார்கள் என்று நினைக்கும் பொழுது கணபதிக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. அதே நேரத்தில் தன்னுடைய மருமகனை இந்த உலகம் வழிபடுகிறது போற்றுகிறது என்று தெரிந்தவுடன் திருமாலுக்கும் திருமகளுக்கும் மகிழ்ச்சியா. தன்னுடைய தலைவனை இந்த உலகம் தொழுகிறது என்று தெரிந்தவுடன் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் மகிழ்ச்சியா. ஆகவே இருக்கின்ற அத்துணை தெய்வங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரே மந்திரம் எது என்று கேட்டால் முருகா என்ற மந்திரம் தான். முருகன் என்பதே ஒரு தொகுப்பு தெய்வம் தான். இத்துணை தெய்வங்களையும் இந்த ஒரு நாமம் அடக்கி இருக்கின்றது. இன்னும் பாருங்கள், ஓம்காரம் என்று சொல்லுகிறோமே, இந்த ஓம்காரம் என்பது அகரமும் உகரமும் மகரமும் சேர்ந்ததுதான் ஓம்காரம் என்று அழைக்கப்படுகின்றது. அகரம் என்பது படைத்தலை குறிக்கிறது, உகரம் என்பது காத்தலை குறிக்கின்றது, மகரம் என்பது ஒடுக்குதலை குறிக்கின்றது. இதிலே ஊ என்பது எதை குறிக்கின்றது? காக்கின்ற தொழிலை குறிக்கின்றது. இப்பொழுது இந்த முருகு என்னும் இந்த நாமத்தை பாருங்கள். இந்த முருகு என்பதை நாம் எப்படி பிரித்து பார்க்கலாம் என்றால், எம் கூட்டல் உ மு, இக் கூட்டல் உ கு, இர் கூட்டல் உ ரு என்று நாம் பிரிக்கலாம். ஆகவே ஒவ்வொரு எழுத்திலும் உகரம் என்பது ஏறி இருக்கிறது. ஆகவே உகரம் என்பது காத்தலை குறிக்கின்றது என்று நாம் சொன்னோம். ஆகவே ஒவ்வொரு எழுத்தும் முருகு என்னும் திருநாமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துமே காப்பதற்காக இருக்கின்றதை தவிர வேற எந்த தொழிலையும் அது செய்வதில்லை. ஆகவே முருகா என்று நாம் ஒரு தரம் சொன்னால் அது நிச்சயமாக நம்மை காக்குமே அன்றி வேற எதுவும் இல்லை. ஆகவே அகர ரூபமான இறைவனும் உகர ரூபியான இறைவியும் மகர ரூபமான ஆன்மாவும் சேர்ந்ததுதான் இந்த முருகா என்னும் நாமம். ஆகவே முருகா என்று சொல்லிவிட்டால் நமக்கு மூன்று சக்திகள் கிடைத்துவிடும். இச்சா சக்தி கிடைத்துவிடும், கிரியா சக்தி கிடைத்துவிடும், ஞான சக்தியும் கிடைத்துவிடும். இக வாழ்வில் சுகம் தருவதுதான் இச்சா சக்தி, பரவாழ்வில் மோட்சம் தருவதுதான் கிரியா சக்தி. இறைவன் ஒருவனே நிரந்தரம், வேறு எதுவும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை என்று கூறுவதுதான் ஞானம். அதுதான் அறிவாற்றல். விளைவாற்றல், செயலாற்றல், அறிவாற்றல் என்று சொல்லக்கூடிய இச்சா சக்தியும் கிரியாசக்தியும் ஞான சக்தியும் ஒருங்கே ஒருவனுக்கு கிடைக்க வேண்டுமானால் அவன் முருகா என்ற திருநாமத்தை ஒரு தரம் உச்சரித்தால் போதும். ஆகவே இச்சா சக்தியாக வள்ளியையும் ஞான சக்தியாக வேலையும் கிரியா சக்தியாக தேவயானையும் கொண்டு விளங்குவது அதனால் தான் முருகப்பெருமான். இன்னும் பாருங்கள், இந்த முருகு என்ற அந்த சொல்லுக்கு தமிழிலே நான்கு வகையான பொருள் இருக்கிறது. அழகு என்று ஒரு பொருள் இருக்கிறது, மனம் என்ற ஒரு பொருள் இருக்கின்றது, இளமை என்ற ஒரு பொருள் இருக்கின்றது, தெய்வீக தன்மை என்ற ஒரு பொருள் இருக்கின்றதாம். ஆகவே முருகு என்பதற்கு நான்கு வகையான பொருள் இருக்கின்றது. அதிலும் அழகு பாருங்கள், முருகன் என்றாலே அழகுதானே. முருக குழந்தை போல் இந்த உலகத்தில் ஏது அழகு? ஆகவே அந்த முருகு என்பதும் எப்படிப்பட்ட அழகு என்று கச்சியப்பர் கந்த புராணத்தில் ரொம்ப அழகா ஒரு காட்சியை சொல்லுவாரு பாருங்க. போர்க்காட்சி. சூரபத்மன் முருகப்பெருமானின் எதிரிலே நிற்கின்றான். முருகப்பெருமானின் அழகை கண்டு அப்படியே அவன் சிலையாகிறான். என்ன சொல்றான் பாருங்க, ஆயிரம் கோடி காமர் அழகெல்லாம் திரண்டு ஒன்றாகி மேயின எனினும் செவ்வேல் விமலமாம் சரணன் தன்னில் தூயனல் எழிலுக்கு ஆற்றாது. ஆயிரம் கோடி மன்மதர்களுடைய அழகையெல்லாம் திரண்டு ஒன்றாக செய்தாலும் எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவடி அழகுக்கு ஈடாகாது என்று யார் சொல்கிறானாம்? சூரபத்மன் சொல்லுகிறானாம். ஒரு அசுரன், ஒரு பகைவன், முருகப்பெருமானை எதிர்த்து நிற்கின்ற ஒரு பகைவன் முருகப்பெருமானின் அழகை இப்படி கூறுகிறான் என்றால் அவனுடைய அழகுக்கு வேற ஏதாவது சான்று வேண்டுமா என்ன? ஆகவே முருகன் என்றாலே முருகு என்ற நாமமே அழகுதான். நீங்கள் நினைக்கலாம், லாவண்யம் பற்றி பேசுகிறீர்களே, லாவண்யத்தில் காருண்யம் இருக்குமா என்று. நிச்சயமாக லாவண்யம் இருந்தால் அங்கே காருண்யம் இருக்கும். அழகு இருந்தால் தானே அங்கே இரக்கம் இருக்கும். மனம் என்பது அழகா இருந்தால் தானே அங்கே இரக்கம் குடிக்கொள்ளும். மனத்திலே அழுக்கு இருந்தால் எங்கே இரக்கம் குடிக்கொள்ளும். ஆகவே லாவண்யமாக இருக்கக்கூடிய முருகனிடத்தில் தான் காருண்யமும் மிகுதியாக இருக்கின்றது. கச்சியப்பர் அழகா சொல்லுவார் பாருங்க, கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கே உலகம் உதித்தனன் உலகம் உய என்று அழகாக சொல்லுவார். இந்த உலகம் உய்வதற்கு, உலகம் உயர்வதற்கு உரிய ஒரே நாமம் எது என்று கேட்டால் முருகா என்னும் அந்த திருநாமம் தான். ஆகவே லாவண்யம் இருக்கும் இடத்தில் காருண்யம் இருக்கும். ராமாயணத்துல பாருங்க, ராமபிரான் சீதையை மீட்டு வருவதற்காக ராவணனிடமிருந்து சீதையை மீட்டெடுப்பதற்காக அவனை வதம் செய்துதான் மீட்டு எடுத்து வருகின்றார். மகாபாரதத்தில் பாருங்கள், கிருஷ்ணபிரான் என்ன செய்கின்றார்? பாண்டவர்களை கௌரவர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்காக அவர்களை அனைவரையுமே வதம் செய்துதான் மீட்டு வருகின்றார். ஆனால் சூர சம்ஹாரம் என்றுதான் நாம் சொல்லுகிறோமே தவிர சூரன் வதம் என்று நாம் சொல்லவே மாட்டோம். சூரனிடத்தில் இருக்கின்ற ஆணவத்தை மட்டும் தான் அழித்தார். அந்த ஆணவத்தை அழித்து அவனை கொடியாகவும் வாகனமாகவும் தன்னுடனேயே வைத்துக் கொண்ட மிகப்பெரிய உயர்ந்த கடவுள் யார் என்று கேட்டால் முருகப்பெருமான் தான். அவர் வஞ்சித்ததும் இல்லை, வதம் செய்ததும் இல்லை. ஆகவே முருகா என்ற நாமம் காக்கின்ற தொழிலை செய்யக்கூடிய மிக அருமையான மந்திரம். உலகத்திலேயே சிறந்த நாமம் எதுவென்று கேட்டால் முருகா என்ற நாமம் தான்.
இப்படி முருகா என்பது ஒரு சிறிய நாமம் தான் என்று நாம் நினைத்தாலும் அது விரிவடைந்து விரிவடைந்து அதற்குள் எத்துணை சிறப்புகள் பாருங்கள். இந்த உலகத்திலே ஐந்தெழுத்து மந்திரம் இருக்கிறது, ஆறு எழுத்து மந்திரம் இருக்கிறது, பன்னீர் எழுத்து மந்திரமும் இருக்கின்றது. அதையும் தாண்டி இந்த முருகா என்னும் மூன்றெழுத்தே உடைய சிறிய மந்திரத்தை தான் நக்கீர பெருமான் பெரும் பெயர் என்று சொல்லுகிறார் என்றால் இதற்கு இத்துணை சிறப்புகள் இருக்கின்றது.